வணக்கம், big topic with Karthick Mayakumar. பொதுவாக எம்எஸ் தோனியை ப்ரைஸ் பண்ணி ஆஹா ஓஹோன்னு பேசி பெருமை பேசி இது போல் நிறைய பேர் பேசி பார்த்துருப்போம். ஆனால் ஒருத்தர் இப்போ பயங்கரமாக தாக்கியிருக்காருங்க. என் பையன் வாழ்க்கை செதஞ்சது காரணமே நீதான்ப்பா அப்படின்னு எம்எஸ் தோனி கை காமிச்சு சொல்லியிருக்காரு. சொன்ன ஆளும் சாதாரண ஆள் கிடையாது. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம் மக்களே. ms dhoni இருக்கார்ல, இவரும் சரி யுவராஜ் சிங்கும் சரி, ரெண்டு பேரும் இந்தியன் டீமோட மிகப்பெரிய சொத்து, அதில் மாற்று கருத்தே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இவர் மேலே அவர் கீழெல்லாம் வச்சு பார்க்கவே மாட்டேங்க. ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னா நமக்கான உலகக்கோப்பை இருக்குல்ல, அது கிடைச்சிருக்காது. இதுதான் என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து, நீங்களும் உடன்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கபில் தேவ் தலைமையில் முதல் முறையாக நம்ம கிரிக்கெட் வேர்ல்டு கப் அடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது முறையாக கப் அடிக்கிறதுக்கு எவ்வளோ வருஷங்கள் எடுத்துகிட்டு போச்சு. அந்த ஒரு தாகத்தை நம்மளை தீர்த்தது இந்த ரெண்டு பேரும். அப்பேற்பட்ட அந்த தாகம் தீர்ப்பு இருக்குல்ல, அந்த வேர்ல்டு கப்பு, இதை பேஸ் பண்ணியும் இன்னும் சில விஷயங்களை உள்ளே வச்சிருந்தான். யுவராஜ் சிங்கோட அப்பா இருக்கார்ல, yograj singh, அவர் சில விஷயங்களை இப்போ சொல்லியிருக்காருங்க. எக்ஸ் தளத்தில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் எம்எஸ் தோனின்ற ஹேஷ்டேகையும் யுவராஜ் சிங்குன்ற ஹேஷ்டேகையும் தான் உங்களால் ட்ரெண்டிங்கில் பார்க்க முடியும். அப்படி போயிட்டு இருக்க விஷயம். yograj singh என்ன சொன்னார்னா, அந்த ஆளுன்னு தான் சொல்லி ஆரம்பிக்கிறாருங்க. யார? எம்எஸ் தோனியை. அவர் தான்ப்பா எல்லாத்துக்குமே காரணம். என் பையனோட வாழ்க்கையை அழிச்சது ms dhoni தான். yuvraj singh இன்னும் 4 இல்லைன்னா 5 வருஷங்கள் கூட விளையாடி இருக்கலாம் இந்தியன் டீமுக்காக. ஆனால் அவர் அதுக்கு முன்னாடி சீக்கிரமாக ஓய்வு அறிவிச்சார்ல, அதுக்கு காரணமும் தோனி தான்னாருங்க. எம்எஸ் தோனியை நான் ஒரு காலம் மன்னிக்கவே மாட்டேன். அவரோட முகத்தை அவர் கட்டாயமாக கண்ணாடியில் பார்த்தே ஆகணும். அதாவது ஊரெல்லாம் அவரை பற்றி ஆக ஓகோன்னு பேசுகிற தான் இப்படியான்ற மாதிரி அவர் கண்ணாடியை பார்த்தாகணும். அவர் ஒரு பெரிய கிரிக்கெட்டர் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் என் பையனுக்கு அவர் செஞ்சது இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய தப்புங்க. இதை நான் ஒத்துக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன்றாரு. எல்லாமே இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொல்கிறாரு. அதாவது நான் மட்டும் இல்லை, தோனி சார்ந்த சில பேர் நெகட்டிவாக சொல்லுவாங்களே, அது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. என் ஆயுள் முழுக்க இதை நான் மன்னிக்கவே மாட்டேங்க தோனி செஞ்ச விஷயத்த. ரெண்டு விஷயங்களை நான் எப்போவுமே என் வாழ்நாளில் செய்ய மாட்டேன். அதில் ஒன்று, எனக்கு தவறு செஞ்சுருப்பாங்களே அவங்கள மன்னிக்க மாட்டேன். ரெண்டாவது, அவங்கள கட்டி அணைக்க கூட நான் கிட்ட போக மாட்டேன், அந்த அளவுக்கு தள்ளியே இருப்பேன்னு எம்எஸ் தோனியை எந்த அளவுக்கு வறுத்தெடுக்க முடியுமோ வறுத்தெடுத்திருக்காரு. அவர் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் தோனி சார்ந்து. இதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க, அது கோரிக்கைன்னு கூட சொல்ல முடியாது, வலியுறுத்தலாக முன் வச்சிருக்காரு இப்போ இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு. என்ன தெரியுமா சொல்றாப்ல, yuvraj singh மாதிரி ஒரு பையன் பிறக்கிறது ரொம்ப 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 அபூர்வங்க அப்படின்றாரு. இதை நான் மட்டும் இல்லைங்க, ஷெவாகும் கம்பீரம் கூட சொல்லியிருக்காங்க யுவராஜோட திறமையை பற்றி. அதாவது இன்னொரு yuvraj singh கிடைக்கவே மாட்டாப்ல, அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாதுன்னு அப்பேற்பட்ட கம்பீர் சேவாகே சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக என் பையன் நாட்டுக்காக பண்ண சேவலாக இருக்குல்ல, இது எல்லாம் வச்சு அவனை கௌரவிக்கிற வகையில் பாரத ரத்னா விருது வழங்கணும்னு இவர் கேட்குறாரு. யுவராஜ் சிங்குக்கு பாரத ரத்னா விருதுன்னு.
ஏன்னா கேன்சரோடு என் பையன் விளையாடி வேர்ல்ட் கப்பை ஜெயிச்சு கொடுத்துருக்கான். ஸோ இதுக்கு பாரத ரத்னா கொடுக்காம, அவர் செஞ்ச பல விஷயம் முன்னிறுத்தி பாரத ரத்னா கொடுக்காம வேறு யாரு கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு யுவராஜ் சிங்கோட அப்பா. ஆக்சுவலாக இந்த விஷயம் பல பேர் தெரியாதுன்னு நினைக்கிறேன். யுவராஜ் சிங் அவர்களுக்கு புற்றுநோய் வந்த விஷயம் அந்த அப்பா சொன்னதில் அதை இப்போ நான் உங்களுக்கு ஃபேக்ட் செக் பண்ணி காட்டுற மக்களே, என்ன நடந்துச்சு ஆக்சுவலான்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் சொன்ன மேட்ரு உண்மைதான். என்னன்னா, கடந்த 2011 வருஷம் ஒரு கேன்சர்லேயே ரேர் ஃபார்முங்க. இதில் yuvraj singh தவிக்க ஆரம்பிக்கிறார். அப்போதான் முதல்ல டயக்னோஸ் பண்ணுறாங்களே இவருக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு. மெடியாஸ்டைனல் செமினோமா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ரேர் ஃபார்ம் ஆஃப் கேன்சரை. இது என்னன்னா, இந்த லங்ஸுக்கு இடையில ஜெம் செல் டியூமர் இருக்குல்ல, இது ஃபார்ம் ஆயிருக்க விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஒட்டுமொத்த குடும்பமே அதிர்ந்து போகுதுங்க யுவராஜ் சிங்கோட குடும்பம். ஏன்னா இந்த விஷயம் உடனே வெளியே வரல. அப்போ கொஞ்சம் காலம் தாழ்த்தினாங்க, கொஞ்சம் போட்டோம் போட்டோம் போட்டோம்னு சொல்லிட்டு அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக அதிர்ந்தே போதா. இந்த செய்தி ரசிகர்கள் காதில் வரும்போதெல்லாம் அது இன்னும் பேரதிர்ச்சியாக மாறி இருந்துச்சு. இதில் கொடுமை என்னன்னா, அதே 2011 தான் வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் நம்ம yuvraj singh அடிச்ச அடிலாம் இன்னும் நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கும். இந்தியா வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணி ஃபைனல்ஸில் ஸ்ரீலங்காவை ஜெயிச்சு நாம கோப்பையை கையில் ஏந்திருந்தோம். ஆக்சுவலாக ஆரம்பத்திலேயே முக்கியமான 2 விக்கெட்ஸை விட்டு அதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு பயத்தில் இருக்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு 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 ரன்ஸை கொடுத்தாங்க. நம்ம கம்பீரும் தோனியும் வேற லெவலில் பேட்டிங்கை காமிச்சாங்க. அந்த ஃபைனல்ஸில் யுவராஜ் சிங்கால பெருசாக சோபிக்க முடியல அப்படின்னாலும் தன்னோட கான்ட்ரிபியூஷனை கொடுத்துட்டு போயிருந்தாருங்க. ஆனால் இந்தியா அந்த கப்பை தூக்கிச்சு பாருங்க ஸ்ரீலங்காவை அடிச்சு. அதுக்கு ms dhoni எந்த அளவுக்கு பெரிய காரணமோ அந்த அளவுக்கு யுவராஜ் சிங்கும் காரணம் தான். அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். இந்த ஒரு கப்பை அடிக்கிற அந்த மூமெண்ட்லாம் வேற லெவலில் இருக்கும். அது yuvraj singh தோனியை கட்டி அணைச்சி அதை பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ இந்த காட்சிகளை பார்த்தாலும் நமக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப் ஆகுங்க. சந்தோஷமான காட்சிகள் தருணங்கள் ஒரு பக்கமாக, இன்னொரு பக்கம் அமெரிக்காவில் யுவராஜ் சிங்குக்கான கீமோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் மூன்றாவதும் கடைசியுமான இந்த சைக்கிள் ஆஃப் கீமோதெரப்பி ட்ரீட்மெண்ட் இருக்குல்ல, அது நடந்து முடிஞ்சதுமே 2012 இந்தியா திரும்புறாரு நம்ம yuvraj singh. ஸோ யுவராஜ் சிங்கோட அப்பா சொன்னார்ல, அந்த விஷயம் உண்மைதான். இவர் திரும்பவும் கிரிக்கெட்டில் கம்பேக் கொடுத்தாரு. அதுதான் இங்கே ஹைலைட்டு. ஏன்னா இது போல் கேன்சர் சார்ந்த விஷயங்களை ஒருத்தவங்க வாழ்க்கை சிக்கிடுச்சுன்னா பெரும்பாலும் நம்பிக்கை விட்டுருவாங்க. அதில் வெகு சிலர் மட்டும் தான் முயன்று போராடிக்கிட்டே இருப்பாங்க, என்னால் கம்பேக் கொடுக்க முடியும், திரும்ப நான் கேன்சர்லேருந்து வெளியே வர முடியும்னு சொல்லிட்டு. அப்போ ஏற்படுற நம்பிக்கையை இந்த மனுஷன் பல பேருக்கு விதைச்சாருங்க. கேன்சரில் சிக்கின பல பேர் இருக்காங்க பாருங்க, எல்லாரும் யுவியை ஒரு ரோல் மாடலாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த மனுஷன் விளையாட்டில் மட்டும் நினச்ச சாதிக்கிறவர் கிடையாதுப்பா, விடாமுயற்சியோடு இந்த நோய்வாய் பட்டாலும் அப்படிதான் அவர் தன்னை ப்ரூவ் பண்ணுற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் அமைஞ்சிருந்துச்சு. yuvraj singh யாருன்னு கேட்டால் அப்படி சில பேர் கேட்குறீங்கன்னா இந்த நம்பர்ஸை நீங்களே மைண்டில் வச்சு பாருங்க. இப்போ இருக்க கிரிக்கெட் வேர்ல்டில் வேணால் இது உங்களால் ஈஸியாக பாசிபிள்னு தெரியலாம். ஆனால் அந்த டைமில் அப்போலாம் கிரிக்கெட் எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அப்பயே பல பேருக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தது நம்ம Yuvi தான். இது வரைக்கும் 402 இன்டர்நேஷ்னல் கேம்ஸில் ஆடி இருக்காப்புல.
இது வரைக்கும் 11,178 ரன்ஸு எல்லா ஃபார்மேட்ஸ் ஆஃப் கிரிக்கெட்டையும் சேர்த்து, 17 செஞ்சுரிஸு, 71 ஃபிஃப்டிஸு. டாப் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் 169, ஓடிஐயில் 150, T20யில் 77 not out. Wickets 150 wickets. ஏன்னா ஸ்பின்லாம் தலைவன் வேற லெவலில் போடுவாப்புல. கேச்சஸ் யுவியை பேட்டிங் பவுலிங்கில் மட்டும் இல்லைங்க, கேட்சில் ஒரு படி மேலே பார்க்கலாம். என்ன மாதிரி ஃபீல்டரு! இந்த டெஸ்ட்டில் மட்டுமே 31 கேட்ச் பிடிச்சிருக்காரு. ஓடிஐயில் 94 கேட்சஸ்ஸு, அப்புறம் T20யில் 12 கேட்சஸ். இந்த வெகு சில பிளேயர்ஸ் மட்டும்தான் பேட்டிங்கு, பவுலிங்கு, ஃபீல்டிங்கு இந்த 3 நம்பர்ஸையும் சேர்த்து தூக்கி பார்க்க முடியும். அப்பேற்பட்ட அந்த அரிதான பிளேயர்ஸில் இவர் முக்கியமான ஒருத்தர். சரி ப்ரோ, Yuvi நல்ல பிளேயர் தான், ஆனால் அந்த அப்பா சொன்ன மேட்டரில் உண்மை இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரும் வாய் திறந்து ஒத்துக்கணும், சொல்லணும். ஆனால் அது எப்பவுமே நடக்காதுங்க, அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கர்டசி பேசிஸ். ஆனால் நம்ம யுவராஜ் சிங்கோட முந்தைய பேட்டிகள்லாம் இருக்குல்ல, இது நல்லா கவனிச்சு பாருங்களேன், சில விஷயம் உங்களுக்கு பிடிபடும். நானும் தோனியும் அவ்வளோலாம் க்ளோஸ் கிடையாதுங்க அப்படின்னு சொன்னது யுவராஜ் தான், அவரே சொன்னார். ஓகேவா? ஆனால் தோனி ஒரு பிக் பிளேயர் அப்படின்ற விஷயத்தை ஒத்துக்கிட்டதும் இதே yuvraj singh தான். இதை வச்சு நம்ம மனசில் ஒன்று லைட்டாக ஓடுதுல அப்படின்னா, தோனி மேலே யுவராஜ் சிங்குக்கு லேசான அதிருப்தி இருந்திருக்கு. ஆனால் எதுக்காக அந்த அதிருப்தி, இதுதான் தெரியாமல் இருந்துச்சு பதில். ஆனால் யுவராஜ் சிங்கோட அப்பா இப்போ அந்த பதிலை நம்மளுக்கு கொடுத்துருக்க மாதிரி தான் இருக்குது. மேபி சீனியர் பிளேயர்ஸை தோனி ஓரம் கட்டுறதா குற்றச்சாட்டு இருந்துச்சுல, அதில் சிக்கன ஒருத்தராக yuvraj singh மேபி இருந்திருக்கலாம். ஓகே, கபில் தேவ் இருக்கார்ல, இவர் லைனப்பில் தானே வரணுன்ற ஆசையில் தான் அவரோட ட்ராஃபிஸ் எல்லாமே, இந்த தான் ஜெயிக்கிற ட்ராஃபிஸ்லாம் அந்த லெஜெண்டுக்கு ஈக்குவலாக வரணும்னு இவர் நினச்சிருக்கா அப்படியா yuvraj singh. ஆனால் எல்லாருமே கம்பேர் பண்ண ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா தோனி கூட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தோனியோட ட்ராஃபிஸை விட yuvraj singh ஒரு ட்ராஃபி அதிகமாக வைக்கணுன்றதுக்காக தான் எப்படி ஓடிக்கிட்டு இருக்காருன்னு பல பேர் சொல்ல ஆரம்பித்தாங்க. இது இவ்வளோ விஷயங்கள் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு, ரைட்டு. இப்போ இந்த எக்ஸ்தலம் முழுக்க ஹேஷ்டாக் ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்குல்ல, ஒரு பக்கம் ms dhoni, இன்னொரு பக்கம் yuvraj singh, எது பெருசுன்னு அடிச்சு காட்டுன்ற மாதிரி ஃபுல்லாக பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்களே. அதில் தோனி ஃபேன்ஸ்லாம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, yuvraj singh சில கேப்டன்ஸ்க்கு கீழே விளையாடிருக்காப்புல, ஆனால் எம்எஸ் தோனின்ற கேப்டனுக்கு கீழே விளையாடும் போது தான் அவரோட 100% அவுட்புட்டே கொண்டு வர முடிஞ்சுது. மற்ற கேப்டன்லாம் செய்ய முடியாத விஷயத்த தோனி செஞ்சு காமிச்சிருக்காருங்க. யுவராஜ் சிங்கே தன்னை யாருன்னு அடையாளப்படுத்தியிருக்காருன்னு பயங்கரமாக பேசுகிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க, ms dhoni fans, MS தோனியோட ஒரு பெரிய குணம் இருக்குங்க. அதாவது என்னதான் ஒரு பிளேயர் சொதப்பினாலும் அவர் மேலே தோனி நம்பிக்கை வச்சா தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ரோஹித் சர்மாலும் அந்த பட்டியலை நம்ம வச்சு பார்க்க முடியும். அப்படி வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைச்சவர் தான் yuvraj singh. ஸோ வாய்ப்பு கொடுத்தவர் எப்படிங்க அவரோட வாய்ப்பை தட்டி பறிச்சிருக்க முடியும் அப்படின்றாங்க. மூணாவதாக ms dhoni fans என்ன சொல்கிறாங்க, தோனி இல்லைன்னா வேர்ல்ட் கப்பே கிடைச்சிருக்காதுன்றாங்க. இல்லை எனக்கு உடன்பாடு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா கிரிக்கெட் அப்படின்றது ஒரு சிங்கிள் பிளேயர் ஈவெண்ட் கிடையாது, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு டீம் ஈவெண்ட்டு.
Yuvraj Singh ரசிகர்கள் இருக்காங்களே, அவங்க இப்போ பதிலடி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அந்த ஹேஷ்டேக்ல அவங்க வேற பதில் பதிவுகள் நிறைய போட்டுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல என்ன சொல்கிறாங்க, yuvraj singh இல்லைன்னா வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ் கூட இந்தியா போயிருக்காதுன்றாங்க. இதை ஒத்துக்கலாமான்னு கேட்டீங்கன்னா 100% ஒத்துக்கலாம். ஏன்னா இந்தியா அப்போ ஃபைனல்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க பெருசாக. அதுக்கு முன்னாடி இருக்க ரவுண்டுக்கு போகிறதுக்கே பெருசாக வாய்ப்பு இல்லை. ஆஸ்திரேலியா பீட் பண்ணலாம் சாதாரண விஷயமா? ஆஸ்திரேலியா நம்ம அடிச்சு காலி பண்ணுறதுக்கு பிரைமரி ரீசனு yuvraj singh தான். அந்த இன்னிங்ஸ்லாம் மறக்க முடியுமா? அதுவும் அந்த 2011 வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட் முழுக்கவும் yuvraj singh அடிச்ச அடிலாம் இன்னும் கண்ணு முன்னாடி நிற்கும். அப்படி விளையாடி இருப்பார் அந்த டோர்னமெண்ட் முழுக்கவும். அப்பேற்பட்ட Yuvi இல்லைனா இந்தியன் டீம் கண்டிப்பாக ஃபைனல்ஸ்க்கு போயிருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் அதுக்காக வேர்ல்ட் கப் அடித்ததுக்கு Yuvi மட்டும்தான் காரணம்னு நாம கிளைம் பண்ண முடியாது. ரெண்டாவது Yuvi ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க, தோனியை பார்த்து வாயடைச்ச ஒரு பிளேயர் தான்ப்பா yuvraj singh. ஸோ லைட்டாக பொறாம தோனிக்கு எல்லாமே இருக்கும் அப்படின்றாங்க. இது எனக்கு தெரிஞ்சு MS Dhoni untold story movie இருக்குல்ல, அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த படத்தை பார்த்துருப்பீங்களே, அதில் தோனியை விட ஒரு பையன் நல்ல டேலண்டடாக காமிச்சிருப்பாங்க, அதான் yuvraj singh. அதுவும் அந்த பையனை எங்கே இருந்தவங்க பொறுக்கி எடுத்தாங்கன்னு தெரியல, அந்த படக்குழு ஆப்டாக இருப்பாருங்க. yuvraj singh ஃபேஸ் கட் அப்படியே இருக்கும், பிஹேவியர்லாம் அப்படியே இருக்கும் ஃபுல்லாகவே. அப்போ MS தோனியை பார்த்து கெத்து காட்டுறான்ப்பா பையன், வேற லெவலில் விளையாடுறான்ப்பா, நல்ல ஃபியூச்சர் இருக்குப்பான்னு தோனியை பெருமையாக பேசுகிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக தோனி கொடுத்த இன்புட்டில் உருவான படம் தான் அது, MS dhoni படம். ஆனால் அந்த படத்துலேயே இது போல் yuvraj சிங்கை தூக்கியே பேசியிருப்பாங்க. படம் பார்க்குற நமக்கே என்னங்க தோணியிருக்கும், ஏன்பா யுவிக்கு முன்னாடி தோனி ஒன்றுமே இல்லை போல இருக்கு டேலண்ட்டில், அப்படி தான் தோணியிருக்கும். ஸோ அந்த படம் கொடுத்த தாக்கம் என்னவோ இந்த வார்த்தை பதங்களை இப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ரைட்டு, ஒரு விஷயத்தை நல்லா கவனிங்க மக்களே, மகனோட புகழை யாரோ ஒருத்தர் மறைக்கிறாருப்பா அப்படின்ற எண்ணம் ஒரு அப்பாவுக்கு ஏற்பட்ட எப்படி இருக்கும்? அந்த எண்ணம் தான் யுவியோட அப்பா இருக்கல யோகராஜ், அவருக்கு ஏற்பட்டிருக்க மாதிரி இருக்கு. ஆனால் அது ஏதோ சமீப கால எண்ணம்னு நினைக்காதீங்க. Yuvi இந்த கடைசி கால கிரிக்கெட்ல இருந்தார் பார்த்தீங்களா, அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு 2 வருஷம் முன்னாடி வரைக்கும் அப்போ அவர் ஏற்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும் பாருங்க. இதை பார்த்து பார்த்து அந்த அப்பா மனசு நொந்திருக்கலாம். அந்த வழிகள் தான் இப்போ வார்த்தையை வந்து வெளியே விழுந்துட்டு இருக்கலாம். யுவிக்கும் தோனி மேலே லேசான அதிருப்தி இருந்தது உண்மைதான்ற மாதிரி இவங்க 2 பேர் சார்ந்த வட்டாரத்தினர் இருப்பாங்களே, அவங்களே சில பேர் கிளைம் பண்ணியிருக்காங்க. ஆனால் 2 பேரும் விராட் கோலி கம்பீர் மாதிரி களத்தில் ஏதோ மறைச்சி ஆட்சிகளை அது வரைக்கும் சந்தோஷம். என் அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்கள், இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இந்த ரெண்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாதுங்க. இந்த ஒரு கேள்வி உங்ககிட்டே முன் வச்சிடறேன்னு, 2011 வேர்ல்ட் கப்பில் ரியல் ஹீரோனா நீங்கள் யாரை சொல்லுவீங்க? MS தோனியா, யுவியா? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.